வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தையும் வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்கவும் 8122414652, 8122414652. சொத்தின் புகைப்படங்களை கீழே கொடுத்துள்ளேன். அதாவது இது வந்து தனி வீடுங்க, திருவான்மியூரில் வருதுங்க. கீழே ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா எல்லாமே ஸ்பேஸ் விட்டு கட்டியிருக்காங்க. தனி வீடுங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், திருவான்மியூர், சென்னையில் இருக்குங்க. Individual house. Land வந்து 3531 சதுரடி. தென்மேற்கு பார்த்த வாசல். நீங்கள் உடனடியாக குடி போகலாம். மருதேஸ்வரர் கோயில் அருகில் லேண்ட்மார்க்கு. அளவு வந்து நார்த்து 55, வடக்கு 55, தெற்கு 50, கிழக்கு 68, மேற்கு 66க்கு 66 சதுரடி. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸு 3,29,50,000 மட்டுமே. ஏல தேதி வந்து 23 ஜூலை 2024. நீங்கள் உடனடியாக குடிபோகலாம். இந்த சொத்து குடியிருப்புகள் மற்றும் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. உடனே அழைக்கவும் திரு சிவகுமார் 90872 32211, 90872 32211 அல்லது VELAYUTHAM ASWIN 8122414652, 81224146 5. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.